உன் மனசுக்குள்ளே இருக்கிற காயத்தை ஆத்துறதுக்கு இந்த மருந்து மட்டும்தாம்மா செட் ஆகும்.
நீ மூக்க பிடிப்பா.
என்னம்மா இதையும் நான் தான் செய்யணுமா? முடியுமா?
ஓ வாக்கில குடியா.
என்னம்மா எனக்குமா?
ஏ எனக்கு ஊறுகா இருக்கா? உனதான் ஊறுகா இருக்கா?
ஊறுகாய் இல்லைம்மா, கை தான் கிட்டுமா, இதெல்லாம் நக்கிக்குமா.
அப்ப உன் மண்டையை கொடு, நக்கிக்கிறேன்.
மண்டே கொடுக்கணுமா? நான் இது பண்ணுறான்.
மறுபடியும் கொண்டு போ.
ஏய் மண்டே கடிச்சு தின்ன முடியாதுடி. அம்மா சொரணா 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 சொரணா.
எட்டு பழைய.
ஐயோ இல்லைம்மா, உன் புருஷன் மேலே இந்த கோவத்தில் தாம்மா அப்படி சொல்லிட்டேன் நான்.
யாரு அதுக்காண்டி என் புருஷனை நீ தண்டிப்பியா?
ஆ நான் என்னம்மா தண்டிச்சேன்? ஒரு சந்தோஷப்பட்டம்மா,
என்ன சந்தோஷம்?
சந்தோஷப்பட்டம்மா. போன எனக்கு பண்ண கொடுமைக்கெல்லாம்
அவர் உனக்கு என்ன குடும்பம் பண்ணாரு?
உனக்கே தெரியுமா தெரியாதா அவன் என்னென்ன பண்ணான்னு? ரெண்டு பேர் சேர்ந்து அடித்து துரத்துனது
நல்லா கிண்டலா சப்பு சப்புன்னு.
எல்லா இடத்துலையும் எனக்கு களவாணி தண்ணி பண்ணி வச்சு எத்தனை இடத்துல உதவாங்க வச்சா அதெல்லாம் உனக்கு தெரியலையாம்மா? ஆ
ஆமா, அவருக்காண்டி அவர் உனக்கு என்ன துரோகம் பண்ணாரு?
யார் அவனாம்மா? அவன் பண்ண துரோகம் தானே எனக்கு நிறையா இருக்குமா. அதுக்குள்ளே மனசுக்குள்ள ஒரு வேதனை. அவன் போயிட்டான் நானே ஒரே சந்தோஷப்பட்டேன்.
என்ன வேதனை? அவருக்காண்டி புள்ள அழிஞ்சாலும் பரவாயில்ல,
புள்ள வாழ்க்கை இப்போ சொல்கிற மாதிரியே கேட்டிருந்தா நீ அழிஞ்சிருக்க மாட்டல்ல.
அவர் உனக்கு என்ன துரோகம் பண்ணாரு என் புருஷன்?
யாரு?
அதுக்கு மட்டும் பண்ணி சொல்லு.
ஆ உன் புருஷன் எனக்கு என்ன துரோகம் பண்ணான்னு சொல்றியா?
ஆ
என் பொண்டாட்டி பைக் வாங்கி கொடுத்தா இதெல்லாம் எனக்கு சொன்னானா?
நீ வாங்கி கொடுத்த மாதிரி சொல்ல, எங்க அம்மா வாங்கி கொடுத்தாப்புல.
சைனி ஒன்று ஒரு பொண்ணு, அதனால தான் சந்தோஷப்பட்டேன். நம்மளை மறைச்சி வச்சுக்கிட்டே இவன் வீட்டு கிளாஸ் ஏமாத்திட்டு ஓடிட்டானே.
இல்ல உன் புள்ள வாழ்க்கை
புள்ளையா இருந்தால் இந்த அளவுக்கு பேச மாட்டேன். வந்தவொடனே எட்டி வச்சே நீ.
யாரு? அதுக்காண்டி ஒரு அளவுதான். போறது சந்தோஷப்படுகிறியா?
ஆமாம் சந்தோஷம் பட்டேன். அந்த பையன்
பெத்த புள்ள வாழ்க்கைக்கு அழிஞ்சாலும் பரவாயில்ல, எவ்வளவு எப்படியும் போகுது. உன் சந்தோஷத்தையே பாக்குற. என்ன மயிருக்கு பண்ணி வந்தப்பா, மூடிக்கிட்டு போயிரு. இந்த ராகுல் இந்த கூகுள்னு சொல்லக்கூடாது.
ரொம்ப கஷ்டமா மனசு வேதனையில் பேசுகிற. நான் ஒரு டானிக் ஒன்று வாங்கிட்டு வந்துக்கிறேம்மா, அது நல்ல மருந்து.
காணி வேணாம், ஒரு மனது வேணாம். கிளம்பு கிளம்பு.
இல்லைம்மா,
ஆனா மனசு சரியில்லாம இருக்கேன், கிளம்பு.
அதுக்கு தாம்மா அந்த மருந்து.
யார் வேணாம்,
சரி விடுமா, சொன்னதாக கூட தப்பாக கூட இருக்கட்டுமா. இங்கே அந்த டானிக்கு கொஞ்சம் இருக்குமா, அது சாப்பிட்டா உன் மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
எடுங்க பாப்போம்.
எடுக்கிட்டாமா?
எடு.
நான் சொன்னா உன் மனசுக்குள்ளே இருக்கிற காயத்தை ஆத்துறதுக்கு இந்த மருந்து மட்டும்தாம்மா செட் ஆகும்.
சரி.
ஆ இது கொஞ்சம் புடிமா.
ம்.
இதை ஒரு கட்டிங் போட்டுனா உனக்கு நல்லாயிருக்கும் உன் மனசு திருப்திக்கு. மூக்கை இப்படி பிடிச்சிக்குமா. இங்கே பேர் அப்பா இந்த வயசுலேயும் எப்படி கண்ணு மாரி இருக்கிறான். இங்கே பேர் அதுக்கு ஏற்ற மாரி டானிக் இது. மூக்கை பிடிச்சிக்குமா இப்படி.
நீ மூக்க பிடிப்பா.
என்னம்மா இதையும் நான் தான் செய்யணுமா? புடிமா. அம்மா சொன்னா எப்படிம்மா இருக்கு?
அல்ல கும்மிடி எடுக்குப்பா, குடுப்பா.
கொஞ்சம் ஐயாம்மா, இந்த சாத்து சாத்துற ஒன்றுமே புரியல. எதுக்கு சர்வீஸ்லம்மா?
ஆ, பாத்திர குடியா? ஆ.
என்னம்மா எனக்குமா?
ஏ, எனக்கு ஊறுகாய் இருக்கா? ஆ, உனதான் ஊறுகாய் இருக்கா?
ஒரு அடி விட்டோன்னே கைன்னு ஒன்று காதில் வெய்யலம்மா.
ஊறுகாய் இருக்கான்னு கேட்டேன்.
ஓ ஊறுகாவா?
ஆ ஆ,
அம்மா ஊறுகாய் இல்லைம்மா, கை தான் கிட்டுமா, இதெல்லாம் நக்கிக்குமா.
அப்போ உன் மண்டையை கொடு, நான் கேட்கிறேன்.
மண்டே கொடுக்கணுமா? நான் இது பண்ணுறான்.
மறுபடியும் கொண்டு போ.
ஏய் மண்டே கடிச்சு தின்ன முடியாதுடி. ஃபர்ஸ்ட்டில் வேண்டாம் வேண்டாம் நீ விட்டு என்னையும் அடிச்சு விட்டு இப்போ நான் வச்சிருந்த சரக்கு வாங்கி போடு போடுன்னு போட்டுக்கிறேன்.
போட மாட்டோம்.
ஆ
கபாலினா ஒரு ஆளா? இனிமே எனக்கு தேவையில்லை.
டானிக்கு ஓய்.
ஏ சித்தப்பு, என்ன சித்தப்பு, என்ன எப்படி வந்திருக்கியா?
ஆ ஏன்பா ராகுல,
நல்லா இருக்கீங்களா? ஆ, என்ன சித்தப்பா?
உன் தங்கச்சி பார்த்தியா கபாலி கபாலின்னு ஐவிட்டு தானே இருந்த.
அம்மா
ஒரே ஒரு மருந்து டானிக்கு தான் கொடுத்தேன். இப்போ கேட்டு பாடுறாங்க மருமனை பற்றி எப்படி பேசும்னா.
என்ன? ஏ என்ன கொடுத்தாங்க?
கபாலினா ஒரு ஆளானு அவனே என்னை விட்டுட்டு போயிட்டான். நான் எதுக்கு அழுகணும்?
ஏம்மா இவ்வளோ நேரம் இப்போ கபாலி வேணுமான்னு சொல்லிட்டு இருந்தா?
அண்ணே, இனிமே அவன் எனக்கு தேவையில்லை. அவன் வேலை உண்டு, அவன் நான் உண்டு இருக்க வேண்டியது.
சித்தப்பா என்ன சித்தப்பா?
அப்பா, இதே மாதிரி ஒரு டானிக்கை மட்டும் எனக்கு ஒரு வாங்கி கொடுத்துருப்பா.
ஏ சித்தப்பா என்ன இது? என்னமோ டானிக் என்ன கொடுத்து தொலைஞ்சா?
இன்னும் இல்லைப்பா விடுப்பா, ரொம்ப மனம் கெட்ட விட பேசிட்டு இருந்தது.
ஏ சித்தப்பா, ஆ அதுக்கு என்ன பண்ண?
அதெல்லாம் ஒரு மருந்து ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்ப்பா, உடம்புக்கு நல்லதுன்னு.
என்ன என்ன உடம்புக்கு நல்லது? என்னது வந்ததா?
ஆமாப்பா
சித்தப்பா என்னது டானிக் அது? ஆ
டானிக்குப்பா அது.
டானிக்க.
நீ அவனை சேர்ந்து திரிஞ்சு இருக்க, சரக்கு சொல்லிட்டு இருக்க.
அப்ப நான் குடிக்கல டானிக்க மாதிரி இருந்துச்சு,
உனக்கு இது பண்ணி கொடுத்துருக்கேன் அவனைய.
நல்லா இருந்துச்சு.
தங்கச்சி டானிக் இல்ல சித்தப்பா, மகனும் தெரிஞ்சுக்கிட்டே ஏன் சித்தப்பா இப்படி பண்ற?
அவ்வளோ சந்தோஷமாட்டு இருக்கட்டும் விடா.
உன் இஷ்டத்துக்கு நீ பண்ற.
ரேஷத்துக்குண்ணா நான் சந்தோஷமாக இருக்கணும், என் முன்னால் அழுவிட்டு உக்காந்துருக்கூடாது.
ஆ அது பிள்ளை கேட்டு சரக்கு கொடுப்பியா
ஏய் டானிக்கு தான்டா அதுதான், நீ வேணும்னு ஒரு வாய் ஊற்றி போடுறாது.
சித்தப்பா?
அப்பா, எனக்கு இதே மாதிரி ஒரு டானிக் மட்டும் வாங்கிப்பா.
ஏ
அதே மாதிரியாம்மா அவன் ஒன்னக்கார சண்டைக்கு வேற வராமா.
சித்தப்பா, ஏ கொடுத்தா உன்ட்ட பேச மாட்டேன்
ஆமா அவன் ஆள் அப்படி போன பிறகு அசாத வாங்கிட்டு வந்து தரான். இப்போ தந்த மாதிரியா அவன் அப்படி போயிட்டு பிறகு வாங்கிட்டு வந்து தரான்.
சித்தப்பா. நீ ஏன் கிடைக்கிற சித்தப்பா? ஏன் சித்தப்பா பிள்ளை இப்படி கெடுக்கிற?
ராகுலே, வாய் முடித்து கிளம்பு. என் குடும்ப பிரச்சனை.
குடும்ப பிரச்சனையா? இப்ப நாங்க இப்ப நான் யாரு?
ஆமா, நீ வெளியில பா.
ஆ இப்படி போய் தொலைங்க சித்தப்பா. நீ இந்த பிள்ளை சேர்ந்துட்டு நீ பண்ற வரக்கூடாது.
டேய் டேய் போடா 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 பார்த்துக்கலாம்.
நீ போ, நீ.